வணக்கம். காலையிலேயே வந்து எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிட்டோமுங்க. பாப்பாவுக்கு அஞ்சாவது மொட்டை போட போகிறோம். போகிற வழியிலேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போகலான்னு சாப்பிட போயிருந்தோங்க. தாராபுரத்தில் இருக்க ஐஸ்வர்யம் ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அந்த ஹோட்டலுக்கு பின்னாடியே ஹாப்பி டாய்ஸ்னு ஒரு குட்டி ஷாப் இருந்துச்சுங்க. அதில் நிறையா பொம்மைகள், அப்புறம் கைவினை பொருட்கள், உட்டில் செஞ்சது இதெல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாகவும் இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது. அவங்க அங்கே இருக்க பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. எதை வாங்குறது எதை பார்க்குறதுனே தெரியாமல் இருந்துச்சு. ரேட்டும் ஓரளவுக்கு ரீசனபுளாக தான் போட்டிருந்தாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு ட்ராவல் பண்ணுறப்போ அபூர்வ ஹோட்டல் சைடு இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாப்ஸ் இருக்கும். இப்போ எல்லா ஹோட்டல் சைடுமே ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து சாப்பிட்டா ஒரு குட்டி ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு. எப்படியோ வெளியே சாப்பிட போனாலே கொஞ்சம் செலவாக தான் செய்யும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஷாப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் பொருள் வாங்க தான் செய்வோம். ஏன்னா எல்லாமே யூனிக்காக இருக்குதுங்களா. குழந்தைங்களும் காரில் ட்ராவல் பண்ணுறப்போ அதை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது விளாண்டுட்டு வருவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அப்படியே ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.